தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஜித்தா கோடைகால பட்டறைகள் பாரம்பரிய கைவினைகள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகின்றன. ஜித்தாவில் உள்ள ஜாவியா 97 இந்த கோடையில் 400க்கும் மேற்பட்ட பட்டறைகளை நடத்தி குடும்பங்கள், இளைஞர்கள், பார்வையாளர்களை பாரம்பரிய கைவினைகளுக்கு ஈர்த்தது. மரத்தூள், நாடா நெசவு, வாசனை திரவியம் வடித்தல், தோல் வேலை உள்ளிட்ட கலைகள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. இவை கைவினைஞர்களுக்கு புதிய சந்தை வாய்ப்புகளையும் நம்பிக்கையையும் அளித்ததாக நிர்வாகம் தெரிவித்தது. அல்காம்தி இயற்கை வாசனை பொருட்கள் குறித்து 20க்கும் மேற்பட்ட பட்டறைகள் நடத்தினார். தாலியா சுலைமான் கொலம்பியன் பைகள் நெய்தலை கற்பித்தார். அகமது கைபரி தோல் கைவினையை அறிமுகப்படுத்தினார். மன்சாஜ் ஸ்டுடியோவின் ஃபாத்திமா அல் ஐதரோஸ் அல் பலத் வரலாற்று சூழல் பட்டறைகளுக்கு சிறப்பு அர்த்தம் சேர்த்தது என்றார். பலர் புதிய வியாபாரம் தொடங்கும் நம்பிக்கையையும் பெற்றனர். பாரம்பரிய கைவினைகளை நவீன முறையில் மீண்டும் அறிமுகப்படுத்தி சமூகத்தில் உயிர்ப்பிக்கிறது ஜாவியா 97. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 23.50. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 80.41. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 88.11. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 301.55. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.17 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 408 ரியால்கள், ஒரு பவுன் 3264 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 9,935 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 79,480க்கும் விற்கப்படுகிறது.